அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஆறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி மாதத்தின் இருபத்தி இரண்டாம் நாள் திங்கட்கிழமை பகல் முழுக்க சப்தமி, இரவு அஷ்டமி திதி ஆரம்பமாகுது. இந்த நாள்ல வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் நேரம் கிடைக்கும் போது இந்த நாளுக்குரிய தெய்வமான பைரவரை நினைத்தும் வாராகி தேவியை நினைத்தும் இந்த ஒருவரி மந்திரத்தை உச்சரித்தால் காரிய தடைகள் நீங்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக, ஓம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவாய நமக எனும் மந்திரத்தை பைரவரை மனதார நினைச்சு சொல்லுங்க. உங்க வீட்டின் அருகில் சிவாலயம் இருந்தது அப்படின்னா அங்க பைரவர், அங்க வீட்டில் இருக்கக்கூடிய பைரவருக்கு அபிஷேகத்துக்கு நாளை நாளை மறுநாள் இரண்டு நாளுமே, நாளை மாலை பொழுதுக்கு மேலதான் வந்து அஷ்டமி திதியானது ஆரம்பமாகுது. அதனால நாளை மாலைக்கு பிறகே நீங்க போய் அபிஷேகத்துக்கு உங்களால முடிஞ்ச பொருளை வாங்கி கொடுத்துட்டு வரலாம். அவங்க எப்ப அபிஷேகம் பண்றாங்களோ அப்ப அதை பயன்படுத்திக்குவாங்க. வாராகி தேவியை நினைத்து மனதார வேண்டி ஓம் லகு வாராகியே நமோ நமக எனும் மந்திரத்தை நாற்பத்தெட்டு முறை சொல்லுங்க. அது மாதிரி பைரவ மந்திரத்தை நாற்பத்தெட்டு முறை சொல்லுங்க. அடகு வைத்த நகையை மீட்க முடியல, தங்கம் பணம் சேரலைங்கிறவங்க இந்த மந்திரத்தை, இந்த பைரவருடைய இந்த மந்திரத்தை சொல்ற நாள்ல நாய்க்கு உணவளிங்க. ஏதாவது ஒன்று கோதுமை ரொட்டி அல்லது பிஸ்கெட் ஏதாவது ஒன்று வாங்கி நாய்க்கு தவறாம உணவளிங்க. தரித்திரம் நீங்கும், பண விஷயம் உண்டாகும், தங்கம் சேரும். தங்கம் சேர்றதுக்கும் பணம் சேர்றதற்கும் நம்ம சேனல் நிறைய பதிவுகள் தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கேன். மோட்டிவேஷனல் கோட்ஸ் எனும் தன்னம்பிக்கை தரும் வரிகளை தரக்கூடிய புது சேனல் ஒன்றும் ஆரம்பிச்சிருக்கோம். அந்த சேனலோட லிங்க் இந்த ஆடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது தவறாம பாருங்க. நிறை குறைகள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. Nine three double four six nine two zero four three தான் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.